சென்னைஸ் அமிர்தா சிங்கப்பூர் பிர்மிங்காம் அகாடமியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. Chennais Amirta international institute of hotel management நிறுவனம் சிங்கப்பூர் பிர்மிங்காம் அகாடமியுடன் வெளிநாடுகளில் படிக்கும் திட்டத்தை வழங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை சென்னையில் உள்ள தாஜ் கிளப் ஹவுஸ் ஹோட்டலில் கையெழுத்திட்டது. விருந்தோம்பல் கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்காக ஒரு முக்கிய நடவடிக்கையாக Chennais Amirta international institute of hotel management மற்றும் பிர்மிங்காம் அகாடமி சிங்கப்பூர் ஒரு புதுமையான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் மாணவர்களுக்கு இணையற்ற சர்வதேச கற்றல் அனுபவத்தை வழங்கும். கையொப்பமிடப்பட்ட இந்த ஒப்புதல் விருந்தோம்பல் துறை மாணவர்களின் தனித்துவமான கல்வி பயணத்தின் தொடக்கத்திற்கு வழிவகுக்கிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திரு கலையரசன், நிறுவனர் தர்ஷல் அகாடமி, திரு ஜெய்நானக் சிங், நிறுவனர் ட்ரைனிங் மைண்ட்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுடன் சென்னைஸ் அமிர்தா குழும நிறுவனங்களின் பிரமுகர்கள் திருமதி கவிதா நந்தகுமார் சிஇஓ, திரு Leo Prasad C A D, doctor T Milton dean மற்றும் பல்கலைக்கழக துறை தலைவர் திருமதி பானுமதி உடனிருந்தனர். சென்னைஸ் அமிர்தா குழும நிறுவனங்களின் தலைவரான திரு ஆர் பூமிநாதன் கூறுகையில், இந்த இறுதிப்படியானது பட்டதாரிகளை உலக விருந்தோம்பல் துறையில் சிறந்து விளங்கச் செய்து தகுதி வாய்ந்த நிபுணர்களாக மாற்றுகிறது. நாங்கள் விருந்தோம்பல் கல்வியில் முன்னோடிகளாக இருக்கிறோம். மேலும் இந்த முயற்சியால் மாணவர்கள் வெளிநாடுகளில் படிக்கும் திட்டத்தை வழங்குவதில் முன்னோடியாக சென்னைஸ் அமிர்தா திகழும் என்றார். சிங்கப்பூர் பிரிமிங்காம் அகாடமியின் தலைவரான டாக்டர் மிஸ்டர் நிங் கூன் பெங் கூறுகையில், சென்னைஸ் அமிர்தாவுடன் இணைந்து பணியாற்றுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த திட்டம் மூன்று நாடுகளில் உள்ள பல்வேறு உயர்தர கல்வி நிறுவனங்களை வழங்குவதன் மூலம் தொழில்துறை தலைவர்களை வளர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சென்னைஸ் அமிர்தா விருந்தோம்பல் கல்வியில் முன்னணியில் உள்ளது. இக்கல்வி நிறுவனம் செயல்முறை கல்வி திட்டங்கள் மூலம் திறமையான பட்டதாரிகளை உருவாக்குவது மட்டுமன்றி தொழில்துறைக்கு தகுதியானவர்களை தயார் செய்கின்றது என்றார்.
இன்றைக்கி சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கிறவங்களுக்கு ஒரு பொன்னான நாள். ஏன் அப்படின்னா, சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷ்னல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜும் சிங்கப்பூர் பெர்மிங்ஹாம் அகாடமியும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்றைக்கி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த எம்ஓயு மூலமாக ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்னா, முதல் வருஷம் டிப்ளமா இன் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் இந்தியாவில் நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா மவுண்ட் ரோடு கேம்பஸில் படிப்பாங்க. ரெண்டாவது வருஷம் சிங்கப்பூரில் advance diploma in hospitality management பெர்மிங்ஹாமில் அகாடமியில் படிக்கிறாங்க.
அந்த சிங்கப்பூரில் படிக்கும்போதே ஆறு மாதம் சிங்கப்பூரில் உள்ள ஹோட்டலில் இன்டர்ன்ஷிப் எடுத்துக்கிறாங்க. அந்த இன்டர்ன்ஷிப் மூலமாக ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சிங்கப்பூர் டாலர், இந்தியன் மதிப்புக்கு ஒரு லட்சம் வரைக்கும் மாதம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இருக்குது. அதை வெற்றிகரமாக சிங்கப்பூர் பர்மிங்காம் அகாடமியில் படித்து முடித்ததுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம் உலகமே ரொம்ப இந்த ஹோட்டலில் எதிர்பார்க்கக்கூடிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜான சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல், அதுதான் உலகத்திலேயே வேர்ல்டு நம்பர் டூ பொசிஷனில் இருக்கக்கூடிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ். சுவிட்சர்லாந்தில் போய் தேர்ட் இயர் டிகிரி முடிக்கிறாங்க. சுவிட்சர்லாந்தில் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் படிக்க போகிறாங்க. ஒன் இயர் காலேஜ்லேயும் அடுத்த ஆறு மாதம் சுவிஸில் இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி பர்மிங்காம் அகாடமி சிங்கப்பூரில் செகண்ட் இயர் முடித்தவங்க யூகே லண்டனுடைய டிமான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிலையும் தேர்ட் இயர் படிக்கிற முடியும். அப்படி தேர்ட் இயர் படிக்கும்போது அவங்க மாதம் ஒன்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் இந்தியன் ருபீஸில் அவங்க ஏர்ன் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த எம்ஓஇ மூலமாக சென்னை அமிர்தாவில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு மூணு கண்ட்ரிக்கு அடுத்தடுத்த வருஷம் படிக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு. முதல் வருஷம் இந்தியாவில் படிக்கிறாங்க சென்னை அமிர்தா மவுண்ட் ரோடு கேம்பஸில். ரெண்டாவது வருஷம் சிங்கப்பூரில் படிக்கிறாங்க பெர்மிங்காம் அகாடமியில். மூணாவது வருஷம் யூகே லண்டனில் போய் படிக்க போகிறாங்க. அதே மாதிரி மூணாவது வருஷம் சுவிஸ் இன்டர்நே அதாவது வேர்ல்டு லெவலில் நம்பர் டூ பொசிஷனில் இருக்கக்கூடிய சுவிஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இதனால் இங் சென்னை அமிர்தாவில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசர் கிடைக்கிது. பல நாடுகளில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உடனே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் படிச்சுட்டு இருக்கும் போதே லேக்ஸில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கி பெர்மிங்காம் அகாடமியோடைய சேர்மன் யங் ஜூன் பெங் நேரே வந்ததுனால அந்த எம்ஓஇ மூலமாக நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசர் மூணு கண்ட்ரியில் கிடைக்க போகிறத நினச்சி சென்னை அமிர்தா மிகப்பெரிய பெருமை கொள்ளுது. அதாவது இந்த கோர்ஸோடைய நேம், ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய கோர்ஸோடைய name diploma in hospitality management. இது இந்தியாவில் ஃபஸ்ட் இயர். அதை முடிச்சுட்டா second year advance diploma in hospitality management Singapore. சிங்கப்பூரில் படிக்கும்போது என்னுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூறு சிங்கப்பூர் டாலர். அதாவது இந்தியன் மதிப்புக்கு கிட்டத்தட்ட இதனுடைய மதிப்புன்னு எடுத்துக்கிட்டால் ஃபோர் லேக் ருபீஸ் ஃபார் மலை, that is சிங்கப்பூரில் படிக்கும்போது. அடுத்து தேர்ட் இயர் அட்வான்ஸ் டிப்ளமா முடிச்சதுக்கப்புறம் டிகிரியில் என்ட்ராகிறாங்க. தேர்ட் இயர் தேர்ட் இயர் அங்கே போய் டிகிரி படிக்கும்போது யூகேயில் அதனுடைய செலவு இந்தியன் மதிப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ் லண்டனில். இதே இது வேர்ல்டு ஃபேமஸான சுவிஸ் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் போய் படித்தாங்க அப்படின்னா செவன்ட்டி லேக்ஸ். அங்கே ஒன் இயருக்கு மட்டுமே செவன்ட்டி லேக்ஸ். ஸோ இந்த புரிந்துணர்வு மூலமாக அவங்க என்ன பணம் கட்டுறாங்களோ அதை அவங்க அந்த இன்டர்ன்ஷிப் மூலமாக படிக்கும்போதே ஏர்ன் பண்ணுறனால, லேக்ஸில் ஏர்ன் பண்ணுறனால பசங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் இருக்குது. அதை அவங்களால என்ன பண்ணிட முடியும்னா அவங்களுடைய செலவை ஈஸியாக இந்த இன்டர்ன்ஷிப் மூலமாகவே பெரிய லெவலில் அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து.
Singapore actually bring uh, collaborate with uh, Chennai Amirta to bring Singapore education to India. Yeah, we hope that this collaboration can make Singapore education more accessible in India. We'll be running in uh, India, will be diploma in hospitality management. Yeah, one year. After that, they will student will articulate to Singapore for advanced diploma in hospitality management. For the third year, the student can choose to go to U K or uh, go to Switzerland. Okay, where U K they will they will study one year with a course fee about uh, fifteen thousand pounds. Switzerland, they will study one and a half year. The first year is theory study, and then the next half year will be industrial attachment. Okay, uh, the fee will be about hundred and ten thousand Singapore dollar, but that include course fee, lodging, school material, food, as well as laptop. Yeah, and on top, when the student graduate from Switzerland, they will actually get two bachelor degree. One from Switzerland, Swiss Hotels, <coughs> Swiss Hotel Management School, and the other one from University of Derby, which is from U K. Yeah, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.